வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு புதிரான ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். இன்று வரை அந்த மர்மம் விலகவில்லை. அதற்கு காரணம் என்ன என்று இன்று வரை பலர் மண்டையை போட்டு பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரஷ்ய அரசாங்கமே கையை விரித்த அந்த நிகழ்வு என்ன, அந்த மர்மம் என்ன, அப்படி என்னதான் நடந்தது? வாங்க பார்க்கலாம். Welcome to Pattimma channel. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். 1959 வருடம், ரஷ்யாவில் இருக்கிற Ural மலைத்தொடர். கடும் குளிர்காலம், எங்கும் பனிதான், வேற எதுவும் நம்மால் பார்க்க முடியாது மற்றும் பயங்கரமான அமைதி. ஒரு நாள் 9 ஹைக்கர்கள் Ural மலையில் ஏறினார்கள். அவர்களுக்கு மலையேற்றம் என்றால் ரொம்பவும் பிடிக்கும் போல. அதனால்தான் மிகவும் பனிப்பொழிவு இருப்பதையும் பொருட்படுத்தாமல் மலை ஏறினார்கள். சீக்கிரம் இவர்கள் திரும்பி விடுவார்கள் என்று இவர்களை வழி அனுப்பியவர்கள் நினைத்தார்கள். ஆனால் நாட்கள் கடந்தது. மலையேறியவர்கள் திரும்பி வரவில்லை. அவர்களிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. அவர்களை தேடி ஒரு குழு விரைந்தது. ரெஸ்கியூ டீம் வந்தபோது அவர்கள் முதல்ல பார்த்தது கிழிந்த டென்ட். அது வெளியிலிருந்து இல்லை, உள்ளிருந்து வெட்டப்பட்டிருந்தது. டென்ட்டை விட்டு வெளியே கால்களின் காலடி சுவடுகள் இருந்தன. -30 டிகிரி செல்சியஸ் பனியில் செருப்பு இல்லாமல் ஹைக்கர்கள் ஓடிச் சென்ற தடங்கள். மலையின் எட்ஜுக்கு அருகே 2 உடல்கள் கிடைத்தது. அவர்கள் ஹாஃப் நேக்கடாக இருந்தார்கள். பனியில் மூழ்கி கிடந்தார்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் மற்ற 3 பாடிகள் கிடைத்தது. அவர்கள் டென்ட்டுக்கு திரும்ப முயற்சித்தது போல தெரிந்தது. ஆனா அடுத்த 4 உடல்கள்தான் அதிகமாக பயமுறுத்தியது. அவர்கள் கடும் பனியின் கீழ் இருந்தார்கள். ஒரு பெண்ணுக்கு நாக்கு இல்லை, கண்களும் இல்லை. ஆனா எந்த விலங்கும் கடித்தது போல் இல்லை. ஒரு ஆணின் நெஞ்சு முழுக்க நசுங்கி இருந்தது. ரிப்ஸ் உள்ளே கொலாப்ஸ் ஆகியிருந்தது. ஆனா வெளியில் ஒரு காயம் கூட இல்லை. டாக்டர்ஸ் சொன்னது, இந்த லெவல் இம்பாக்ட் கார் ஆக்சிடென்ட் அளவுக்கு இருக்கும். இது கீழே விழுந்தா வராது, மனிதர்களுக்குள் சண்டையில வராது. அவர்கள் அணிந்த ஆடைகளில் ரேடியேஷன் ட்ரேசஸ் இருந்தது. கவர்மெண்ட் ரிப்போர்ட் முடிவில் அன் அன்னோன் கம்பெல்லிங் ஃபோர்ஸ், அதாவது விளக்க முடியாத ஒரு சக்தி. இது அனிமல் அட்டாக் அல்ல, பனிச்சரிவு அல்ல, மிலிட்ரி டெஸ்ட் ப்ரூஃப் இல்லை, சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் கூட இல்லை. Dyatlov Pass இன்று வரை அன்ஆன்சர்ட் மிஸ்ட்ரி. ஒரு ஆக்சிடென்ட் அல்ல, ஒரு எச்சரிக்கை.
அந்த இரவில் அந்த மலைப்பகுதியில் என்ன நடந்தது யாருக்கும் தெரியவில்லை. இன்னும் தெரியாமல் தான் இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாட்டிமா இன்னும் நல்ல வீடியோடு வரேன். பாய்.